தமிழகத்தில் கோடை வெயில் வாட்டி வதைக்கிறது. சுட்டெரிக்கும் வெயிலில் இருந்து தங்களை தற்காத்துக் கொள்ள பொதுமக்கள் வீடுகளுக்குள் முடங்கியுள்ளனர். இருப்பினும் வீட்டிற்குள்ளும் வெப்பமான சூழல் நிலவுவதால் பலரும் ஏசி, ஏர் கூலர் உள்ளிட்ட சாதனங்களை பயன்படுத்துகின்றனர். இப்படி கோடைக்காலத்தில் வெப்பத்திலிருந்து தற்காத்துக்கொள்ள இந்த மின்சாதன பொருட்களை பயன்படுத்துவதால் மின் கட்டணமும் அதிகரிக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே திட்டமிட்டு ஏசியை பயன்படுத்தினால் மின்சார கட்டணத்தை குறைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு முன்னதாக ஒரு மணி நேரம் ஏசி ஓடினால் எவ்வளவு மின்சார கட்டணம் வரும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக உங்கள் ஏசி இயந்திரத்தின் மின்சார கட்டணம், நீங்கள் ஒரு மாதத்தில் எத்தனை நாட்கள் ஏசியை பயன்படுத்துகிறீர்கள், உங்கள் ஏசியின் வகை, திறன் மற்றும் வேகத்தை பொறுத்தது. அதன்படி ஏசி இருபத்து நான்கு மணி நேரத்தில் ஆயிரம் முதல் மூவாயிரம் யூனிட் மின்சாரத்தை பயன்படுத்துகிறது. இது ஏசியின் டன் பொறுத்து மாறுபடும். பொதுவாக ஒன்று டன், ஒன்று புள்ளி ஐந்து ஏசிகளை பொதுமக்கள் பயன்படுத்துகின்றனர். ஒன்று டன் ஏசி என்றால் ஆயிரம் watts மற்றும் ஒன்று புள்ளி ஐந்து டன் என்றால் ஆயிரத்து ஐநூறு watts. அதாவது ஒன்று டன் ஏசி ஆயிரம் watts மின்சாரத்தை செலவழிக்கும். அதுமட்டுமன்றி ஒரு டன் திறன் கொண்ட இரண்டு ஏசிகள் வெவ்வேறு சக்தியை பயன்படுத்துவதாக கூறப்படுகிறது. இது அவற்றின் மதிப்பீட்டை பொறுத்தது. உதாரணமாக, உங்களிடம் ஐந்து நட்சத்திரங்கள் கொண்ட ஒன்று டன் ஏசி உள்ளது என வைத்துக்கொள்வோம். அது ஒன்று மணி நேரத்தில் ஆயிரம் watts அதாவது ஒன்று யூனிட் மின்சாரத்தை பயன்படுத்தும். இதேபோல ஐந்து நட்சத்திர மதிப்பீட்டை கொண்ட ஒன்று புள்ளி ஐந்து டன் ஏசியை ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் பயன்படுத்தினால் மாதத்திற்கு சுமார் முன்னூற்று அறுபது யூனிட் மின்சாரம் பயன்படுத்தப்படும். அதன்படி ஒரு யூனிட் விலை ஏழு ரூபாய் என்றால் முன்னூற்று அறுபது யூனிட்களுக்கு மாதம் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் மின் கட்டணம் செலுத்த வேண்டியது இருக்கும். நீங்கள் ஏசியை பயன்படுத்தும் வெப்பநிலையை பொறுத்து உங்களது மின்சார கட்டணம் தீர்மானிக்கப்படும். உங்கள் ஏசி ஒன்று மணி நேரத்திற்கு பதினாறு இல் இயங்குகிறது என்று வைத்துக்கொள்வோம். மற்றொரு நபர் ஒன்று மணி நேரத்திற்கு இருபத்தொன்று இல் ஏசியை இயக்குகிறார் என்று வைத்துக்கொள்வோம். இப்போது இவர்கள் இருவரில் ஏசியை குறைவான வெப்பநிலையில் இயக்கியவருக்கே கட்டணம் அதிகமாக வரும்.